வணக்கம். உறவுகள் பிரிவதில்லைங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? சாரதா திடுக்கிட்டு போனாள். என்ன சொல்வதென்றே புரியாத குழப்பம். டாக்டர், இதுக்கு ஏதாவது செய்ய முடியாதா? வார்த்தைகளை விழுங்கினாள். முடியாதம்மா, தவறு கூட. இது மாதிரி கேஸ்களை நாங்களே பாலர் இல்லம் என்கிற இடத்திற்கு அனுப்பிவிடுகிறோம். அங்கேயே தாயை அனுமதித்துவிட்டு பிரசவமானதும் குழந்தை வேண்டான்னு சொன்னா அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம். வெளியே யாருக்கும் தெரியாது. இளம் தாய்களை அந்த இல்லம் இப்படி காப்பாற்றிவிடும். அதுக்கு வேணுமானால் நான் கடிதம் எழுதி தரேன். கண்டிப்பாக சொல்லிவிட்டு அடுத்த நோயாளியை கவனிக்க அவர் எழுந்து சென்று விட்டார். சேலையை சீராக்கி கொண்டு தடுப்பினின்று வெளியே வந்த ரஜினியை கண்டதும் தாத்தா கோபத்தில் பொங்கி புலியாக பாய்ந்து அவள் கூந்தலை பற்றி இழுத்தார். கரகரவென இழுத்து நிறுத்தி, பாவி பெண்ணே, குடியை கெடுத்த சண்டாளி, யாரடி அந்த அயோக்கியன் சொல்லு, அவனை கிழிச்சு கூறு கட்டி உன்னையும் கண்ட துண்டமா வெட்டி போடுறேன், நானும் தூக்கு போட்டுட்டு சாகிறேன். ரஜினியின் தலையை சுவரில் பலமாக மோதினார் வெறியுடன். சாரதா பயத்தில் வலவலத்து போனாள். இந்தாங்க ஐயா, விடுங்க, பச்சை குழந்தை, பச்சை உடம்பு. ரஜினியை பிடித்து இழுத்து தன் அருகே அணைத்து கொண்டாள். சாகட்டும் அம்மா, மானத்தோட வாழணும். மானம் கெட்டு வாழறதை விட சாகிறது மேல். சொல்லு, அந்த பாவி யாருன்னு சொல்லு, அருவாளால ஒரே போடு. தாத்தா ஆவேச கூச்சல் போட்டார். தவறு நடந்து விட்டது, மெதுவா விசாரிச்சா சொல்லுவா. உண்மை தெரிஞ்சா நாம இதுக்கு ஒரு வழி செய்துடலாம், பயப்படாதீங்க. ஆறுதல் கூறிவிட்டு ரஜினியை தடுப்பிற்குள் அழைத்து சென்று தானே தனியாக விசாரிக்க முற்பட்டாள். நல்ல வேளை அது ஏசி அறை. கேசவன் போட்ட கூச்சலும் நடந்த நாடகமும் வெளியே யாருக்கும் தெரிய வாய்ப்பிருக்கவில்லை. ரஜினிக்கு அப்பொழுது 17 வயது. சேலம் மாவட்டத்து கிராமம் ஒன்றிலே பாட்டியுடன் வளர்ந்த பெண். 10 வகுப்பு பள்ளியில் படித்தவள். ஆனாலும் கொஞ்சம் பயந்த சுபாவம். அடிக்கடி விடுமுறையின் போது பட்டணத்தை பார்க்க அவள் வருவதுண்டு. வந்தபோதெல்லாம் தாத்தாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த அவுட் ஹவுஸ் அறையில் தான் இருப்பாள். வீட்டுக்கு கூட அதிகம் வரமாட்டாள். அப்படிப்பட்ட அடக்கமான பெண் பார்க்க நன்றாகவே இருப்பாள். மிரட்சியுடன் விழித்து கொண்டு நின்ற போதும் தாய்மையின் பூரிப்பில் அவள் முன்னை விட மிக அழகாகத்தான் இருந்தாள். என்னம்மா இப்படி செஞ்சிட்ட? தப்பு இல்லையாம்மா? யார் அவன்னு என்கிட்ட மட்டும் சொல்லிடு, தாத்தா கிட்ட கூட சொல்ல மாட்டேன். உனக்கு கட்டாயமா உதவி செய்கிறேன், பயப்படாத. அவள் லேசில் மசியவில்லை. அரை மணிக்கு மேல் கெஞ்சி கொஞ்சி மிரட்டி சாரதா பல வழிகளில் முயன்று முடிவில் அவள் உண்மையை சொன்னாள்.
நீங்க உங்க அண்ணன் மகள் கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க இல்லையா? அப்ப நான் லீவுக்கு தாத்தாவை பார்க்க வந்திருந்தேன் இல்லையா? மெல்ல ஆரம்பித்தாள். சில மாதங்களுக்கு முன் அவர்கள் யாவரும் ஒரு கல்யாணத்திற்கு கோயம்புத்தூர் போயிருந்தார்கள். அவள் மூத்த மகன் மட்டுமே தந்தையுடன் வியாபாரத்தை கவனிக்க வீட்டில் தங்கியிருந்தான். மேலே கேட்பதற்குள் சாரதா திகிலில் தவித்து விட்டாள். ஒரு நாள் சாயங்காலம் தாத்தா டவுனுக்கு ஏதோ வேலையாக போயிருந்தார். நான் மட்டும் தனியாக இருந்தேன். நல்லா இருட்டிடுச்சு. மழை வேற கொட்ட தொடங்கிடுச்சு. அப்ப கதவை திறந்து கொண்டு உள்ள வந்தார் ஐயா. எந்த ஐயா? சாரதா பதறினாள் பயத்தில். உங்க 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 புருஷன் பெரிய ஐயா. நாகலிங்க மரத்தை பார்க்க வந்தேன், மழை பிடிச்சுக்கிச்சுன்னு சொல்லிட்டு கதவு மூடிட்டார். அதற்கு மேல் அவளால் தொடர முடியவில்லை. பதிலுக்கு விம்மல்கள் வெடித்து சிதறின. அவள் தேகம் வெடவெடவென்று கிலியில் நடுங்கியது. சாரதா அவமானத்தால் வெந்து சாம்பலாகிவிட்டது போல கூனி குறுகிவிட்டாள். நீ கத்தி கூச்சல் போடுறதுக்கு என்ன, காலால எட்டி உதைச்சிருக்கலாமே? ஆத்திரமும் அவமானமுமாக கேட்டாள். பெரிய எஜமானாச்சே, அவங்க வீட்டில் தாத்தா வேலை செய்கிறாருன்னு பயந்துட்டேம்மா. சத்தியமா சொல்கிறேன், பயந்து போய் தான் நான் ஒத்துக்கிட்டேன். இதை யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாதுன்னு அதட்டிட்டு போயிட்டாரு. அப்போ பயத்தில் யாருக்கிட்டேயும் சொல்லலை. ஆனால் இப்ப அவள் விக்கி விக்கி அழுதாள். பயங்கரமானதொரு அதிர்ச்சி சாரதாவிற்கு. இத்தனை பெரிய வெட்கக்கேட்டை எவரிடம் சொல்ல முடியும்? மனம் குமுறியது. கொந்தளித்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டாள். வெளியே வந்தாள். ஐயா, குழந்தையை அடித்து துன்பப்படுத்தி பலன் இல்லை. டாக்டர் சொன்னபடி பாலர் இல்லத்திலேயே கொண்டு விட ஏற்பாடு பண்ணிடுறேன். அதுக்கு பிறகு மற்ற விஷயங்களை கவனிக்கலாம். ஆத்திரப்பட்டால் காரியமே கெட்டுடும். தாத்தாவை சமாதானப்படுத்த முயன்றாள். மருத்துவமனையின் வைத்தியர் உதவியுடன் உடனுக்குடனேயே ரஜினியை பாலர் இல்லத்தில் அனுமதிக்க ஏற்பாடு செய்துவிட்டு மறுநாள் காலையிலேயே ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு புறப்பட்டு விட்டாள் அவள். பூஜை அறையிலிருந்து சிவபக்தனாக வெளிப்பட்ட கணவனை கண்டபோது ஆத்திரமும் வெட்கவுமாக அவள் உடல் அனலாக எரிந்தது. அவமானம் அவளை அணு அணுவாக சித்திரவதை செய்தது. படித்தவர், 3 குழந்தைகளின் தந்தை, வீட்டிலே மனைவி, பணம், பதவி என்று வாழ்க்கையில் எல்லா நிறைவுகளையும் கண்டவர். வயதில் ரஜினியின் தந்தைக்கு ஒப்பானவர். என்ன ஒரு காரியம் செய்துவிட்டிருக்கிறார்! நினைக்க நினைக்க அந்த நினைப்பே அவளை நெருப்பாக தகித்தது. பிரசவத்திலே ஏற்பட்ட கோளாறில் ரஜினி இறந்து விட்டாள். குத்துவேன் வெட்டுவேன் என்று ஆர்ப்பரித்த தாத்தா பேத்தியின் மரணத்தினால் நிலை குலைந்து ஒடுங்கிவிட்டார். ஈமக்கடன் முடிக்க பேத்தியின் சடலத்தை வாங்க போனவர் தொட்டிலில் கையையும் காலையும் உதைத்து கொண்டு அழுது கொண்டிருந்த குழந்தையை பார்த்ததும் மனம் மாறி போனார்.
அனாதையாக அந்த இல்லத்திலே குழந்தையை விட்டு போக அவருக்கு மனமில்லை. சமையல் வேலையிலிருந்து விலகி கொண்டு குழந்தையுடன் அவர் கிராமத்திற்கு புறப்பட்டு விட்டார். ஊருக்கு கிளம்பும் முன் அந்த பச்சிளம் குழந்தையுடன் அவளை காண அவர் வந்தபோது சாரதா குற்ற உணர்விலே தவித்து போனாள். வயசான காலத்துல என் கையில இதை விட்டுட்டு போயிட்டாமா? அவர் துண்டால் வாயை பொத்திக்கொண்டு அழுதபோது சாரதாவின் வயிறு கலங்கியது. கவலைப்படாதீங்க, இந்த குழந்தை வளர்ந்து படித்த ஆளாகிற வரை என் பொறுப்பு, செலவும் என்னுடையது. அப்படி செய்யறதா உங்க பேத்திக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அதனால நான் செய்யற உதவியை தடுக்காம ஏற்றுக்கொள்ளுங்கள். துயரத்துடன் விடை கொடுத்தாள். 25 வருடங்கள் அவள் கொடுத்த வாக்கை தவறவே இல்லை. வந்துட்டேம்மா, ரொம்ப நேரம் ஆயிட்டுதா? பல வருஷம் ஆயிட்டது போல இருக்கா? கேலியாக கேட்டபடி கார் கதவை திறந்து ஆசனத்தில் உட்கார்ந்தான் மோகன்குமார். சட்டென விழித்து கொண்டாள் சாரதா. ஆமா மோகன், பல வருஷங்களுக்கு முன்பு போயிருந்தேன், இப்போதான் திரும்பி வந்தேன் என்று சொல்ல வாய் துடித்தது. தன் உணர்வுகளை சமாளித்துக் கொண்டு அவனை பரிவுடன் பார்த்து புன்னகைத்தாள். நரசிம்மபுரம் அருகே நெருக்கமானதொரு தெருவிற்குள்ளேயே ஓடிய ஒரு சந்திற்குள் காரை ஓட்டினான் மோகன். ஒதுக்குப்புறமாக ஓரிடத்தில் காரை நிறுத்தியவன் இறங்கி அவளுக்காக கதவை திறந்து விட்டான். எதிரே தெரிகிற வீட்டில்தான் சுமதியின் குடும்பம் வசிக்கிறது. ஒன்று கொடுத்தனம். சுமதியின் அப்பா சேத்துப்பட்டில் மர சாமான்கள் செய்யும் சிறு தொழிற்சாலை ஒன்றில் வேலை பார்க்கிறார். 5 குழந்தைகள். மூத்த பெண்ணுக்கு கல்யாணமாகிவிட்டது. சுமதி இரண்டாவது பெண். மற்ற 3 பிள்ளைங்களும் படிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சம்பளத்தில் யாவரும் வாழும் கஷ்டமான குடும்பம். சில மாதங்களுக்கு முன்னர் சுமதியின் அத்தை கொஞ்சம் வசதியானவர். ஒரு ஆபரேஷனுக்காக எங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. தினசரி அத்தையை கவனிச்சு கொள்ள சுமதி அங்கே வருகிற வழக்கம். அப்பத்தான் எனக்கு அவளிடம் ஏற்பட்ட பழக்கம். முடிக்காமல் சிரித்தான். காதலாகி கல்யாணத்தில் வந்து நிக்குதுன்னு வெளிப்படையா சொல்ல, என்னிடம் ஏன் சங்கோஜம்? அவளும் சிரித்தாள். அவனுடன் வேடிக்கையாக பேசுவதில்தான் எத்தனை மகிழ்ச்சி, மனதிற்கு எத்தனை ஆறுதல். கபடமின்றி ஒளிவில்லாமல் உண்மையை பளிச்சென்று பேசும் சுபாவம் இந்த பிள்ளைக்கு எங்கிருந்து வந்திருக்கும்? கட்டாயம் அது அவனது பாட்டன் வழி வந்த குணம்தான். தனக்குள்ளே எண்ணியபடி அவள் புடவை தலைப்பை இழுத்து முதுகை நன்றாக மூடிக்கொண்டு அவன் பின்னால் நடந்தாள். வீடு மிகவும் சிறியது. பொழுது சாய்ந்து விட்டதால் நடையில் மிக மெல்லியதாக ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. முன்பக்கத்து பகுதியில்தான் சுமதியின் குடும்பத்தினர் வாசம். அவள் தந்தை அவர்களை எதிர்பார்த்து கொண்டு உள்ளுக்கும் வாயிலுக்கும் நடந்து கொண்டிருந்தார். மகிழ்ச்சியுடன் கை கூப்பி வரவேற்றார். உள்ளிருந்து ஓடி வந்த நடுத்தர வயது அம்மாள், அவள்தான் சுமதியின் தாயார். வாங்க வாங்க என்று வாய் நிறைய அழைத்து வரவேற்றாள். அந்த சிறிய அறைக்குள் கிடந்த பிரம்பு நாற்காலிகளில் அவர்கள் அமர்ந்து கொண்டனர். கையோடு கொண்டு வந்த பழம் பாக்கு வெற்றிலைத்தட்டை மேஜை மீது வைத்தாள் சாரதா.
சுமதிய காப்பி பலகாரம் எடுத்துட்டு வர சொல். கணவன் உத்தரவிட்டதும் அந்த அம்மாள் உள்ளே மறைந்து விட்டாள். சிறிது பொழுதில் பலகாரத்தட்டை சுமந்து கொண்டு வாயில் படியை மறைத்த திரையை முழங்கையால் தள்ளியபடி வந்து நின்ற சுமதியை வியப்புடன் சாரதா நிமிர்ந்து பார்த்தாள். மாநிறமான பெண்தான், மோகனுக்கு ஏற்ற உயரம். ஆனால் களை பொருந்திய முகம், அமைதி நிறைந்த கண்கள். அவளுக்கு சுமதியை மிகவும் பிடித்துவிட்டது. உனக்கு சமைக்க தெரியுமாமா? கேட்டுக்கொண்டே காப்பி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டாள். கீழே விழுந்து அவளை வணங்கிய சுமதி எழுந்து நின்றாள். சுமாராக தெரியும். ஆனா அம்மா சமைக்கிறது போல அத்தனை சுவையா இல்லைன்னு அப்பா சொல்றார். வெட்கத்துடன் அவள் முறுவலித்தாள். வரிசையான பற்கள், லேசாக கன்னம் குழிந்தது. அவள் முகத்திற்கே கொள்ளை அழகு கூட்டிவிட்டதைப் போன்று இருந்தது. கல்யாணம் ஆன பிறகு பார், உன்னை போல யாருக்குமே சமைக்க தெரியாதுன்னு மோகன் புகழத் தொடங்கிடுவான். சாரதா வேடிக்கையாக சொன்னபோது யாவரும் சிரித்தனர். சுமதி சங்கோஜத்துடன் ஜாடையாக மோகனை பார்த்தாள். என்ன இருந்தாலும் என்ன போல சுமதிக்கு சமைக்க தெரியாது. ஆரம்பத்துல நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும். மோகன் சொன்னபோது மறுபடியும் ஒரே சிரிப்பு. சுமதி மீண்டும் மோகன புன்னகை உதிர்த்தாள். மோகனும் அவளும் பார்த்து கொள்வதை கவனிக்காதவள் போல் சாரதாவும் மகிழ்ச்சியுடன் கவனித்தாள். சிறிது நேரம் சென்றதும் அவர்கள் விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டனர். காரை நேரே வீட்டிற்கு ஓட்டவில்லை. மறுபடியும் அவனது மருத்துவமனையில் இருந்த அந்த நெடுஞ்சாலைக்கே ஓட்டினான். ஆஸ்பத்திரி பக்கத்திலேயே ஒரு பிளாட் வாடகைக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதையும் நீங்க பார்க்க வேணாமா? முதல் முதலா அங்க நீங்க வந்து எனக்கு உங்க ஆசையையும் வழங்கணும். சொல்லிக்கொண்டே காரை அங்கிருந்த 4 மாடி கட்டடம் ஒன்றின் அருகே நிறுத்தினான். லிஃப்ட் வசதி இருக்கு, பயப்படாதீங்க. 3ஆம் மாடியில் தான் இடம் கிடைச்சிது. தேவையான சாமான்களையும் வாங்கி போட்டுட்டேன். உங்க அபிப்பிராயத்தை இன்னமும் சொல்லலையே. கேட்டபடி நடந்தான். 3வது மாடியில் அமைந்திருந்த குடியிருப்பு பகுதி தேவையான பொருட்களுடன் சுத்தமாக இருந்தது. வியப்புடன் அவள் முன் அறையிலிருந்த ஒரு சோபாவின் மீது அமர்ந்து கொண்டாள். நீங்க மோரும் சுக்கா ரொட்டியும் தான் சாப்பிடுவீங்கன்னு தெரியும். முதல் முதலா வந்திருக்கீங்க, அதனால இங்க கொஞ்சம் பால் சாப்பிடலான்னு தயாரா காய்ச்சி பிளாஸ்கில் ஊற்றி வச்சிருக்கேன். எடுத்து வர உள்ளே சென்றான். எதிரே தெரிந்த அறைக்குள் அவள் பார்வை விழுந்தது. பளிச்சென்று எரிந்த விளக்கொளியில் படுக்கையின் அருகே சுவரில் தொங்கிய புகைப்படத்தை நோக்கியவள் திடுக்கிட்டாள். மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலத்தில் அவள் தன் கணவனுடன் அருகில் நின்று எடுத்துக்கொண்ட படம் பெரிய அளவிலே அழகான சட்டத்திற்குள் அடங்கி தொங்கிக் கொண்டிருந்தது. சூடான பாலை டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்தான் அவன். என்ன அப்படி பார்க்குறீங்க? இந்த போட்டோ எப்படி எனக்கு கிடைச்சதுன்னு தானே? இதை ஐயாவே எனக்கு கொடுத்தார் என்றான். குழப்பத்துடன் விழித்தாள் அவள். பாலை சாப்பிடுங்க சொல்றேன், உபசரித்தான். சாரதா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள்.
என்னை பற்றி எங்கள் தாத்தா கொஞ்சம் சொல்லியிருக்கார். உங்கள் வீட்டு வேலையை விட்டுட்டு என்னை எடுத்துக்கிட்டு தாத்தா ஊருக்கு வந்துட்டார். ஆனால் அதுக்கு பிறகு அவரால் சமாளிக்க முடியலையா. நீங்கள் மட்டும் அந்த சமயம் மாதா மாதம் என்னை வளர்க்கும் பொருட்டு பணம் அனுப்பி உதவி இருக்காட்டி நான் உயிரோடு இருந்திருக்கவே மாட்டேனா. தாத்தா உயிரோடு இருந்த வரைக்கும் ஏற்காட்டில் என்னை படிக்க வைக்கவும் தொடர்ந்து சென்னை கல்லூரியில் படிக்கவும் நீங்கள் மனமுவந்து உதவி செய்தீங்களா? மோகன் அதே நன்றி உணர்வோடு தொடர்ந்தான். சாரதா மெய்மறந்து கேட்டாள். அதற்கு பிறகு நான் வைத்திய கல்லூரியில் சேர்ந்தேன். மாதா மாதம் ஐயாவே எனக்கு பணம் அனுப்பி வைக்க தொடங்கினார். உங்களையாவது வீட்டில் வந்து அப்பப்போ பார்த்து என் நன்றியை தெரிவிச்சுட்டு போக முடிஞ்சது. ஆனால் ஐயாவை மட்டும் என்னால் பார்க்க முடியல. ஆஃபீஸிற்கே போய் பார்க்க முயற்சி செஞ்சேன். எப்போ போனாலும் வேலையாக இருக்காருன்னு பதில். எனக்கு ரொம்ப ஏமாற்றம். வைத்திய படிப்புக்கு இடையில ஒரு வருஷம் என் நன்றியை தெரிவித்து அவரை பார்த்து வணங்கி ஆசி பெற விரும்புகிறதா ரொம்ப உருக்கமாக ஒரு கடிதம் எழுதி போட்டேன். உடனே வரும்படி அவர்கிட்ட இருந்து பதில் வந்தது. தாமதிக்காமல் அவர் குறித்த நாளன்று போனேன். சாரதா படபடப்போடு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். உங்க மருந்து கடை ஆஃபீஸிற்கு போனேன். அனாதையான எனக்கு இப்படி ஒரு நல்வாழ்வு கொடுத்தீர்களே ஐயா, நன்றி சொல்ல வார்த்தையே வரலன்னு அவர் காலை தொட்டு கும்பிட்டதும் ஒரு எதிர்பாராத அதிசயமே நடந்துட்டது. சாரதா தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். முகத்தை ஆவலும் திகிலுமாக பார்த்தாள். ஐயா என்னை அப்படியே தன் மார்போடு அணைச்சுக்கிட்டார். வெல்டன் my பாய் என்று முதுக தட்டி கொடுத்தார். நீங்க நம்புவீங்களோ என்னவோ, எனக்கு அது சமயம் ஏனோ என் சொந்த அப்பாவே அணைச்சிக்கிட்டது போல ஒரு பிரமை. உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு. கண்களில் கண்ணீர். உணர்ச்சியில் அப்படியே உருகி போயிட்டேன். அவரும் கண் கலங்கிட்டார். ஒரு சமயம் அனாதை சிறுவனுக்கு உதவி செஞ்சோம், அது வீணாகி விடலைங்கிற ஆனந்தமாக இருக்கலாம். ஐயாவுக்கு அத்தனை இழகின மனசுமா? மோகன் சற்று நிறுத்தினான். ஆமா ஆமா என்றாள் மெதுவாக சாரதா தூண்டுதலாக. ஒரு சில தினங்களுக்கு பின் ஐயாவிடமிருந்து என் மேல் படிப்புக்கு 4000 ரூபாய் செக் ஒன்றும் இந்த போட்டோவும் பரிசாக வந்தன. மறுபடியும் அந்த நல்ல மனுஷரை சந்திக்க வாய்ப்பு இருக்கல. அவர் போய்விட்டார். ஆனால் என் உள்ளத்திலிருந்து அவர் நீங்கவே இல்லைம்மா. எனக்கு என் பிறப்பை பற்றின உண்மை தெரியும். அவமான சின்னமாக பிறந்தவன் என்பதை தாத்தா சொல்லிட்டு தான் போனார். அவனது குரல் கரகரத்தது. சாரதா பதைப்புடன் அவனையே மௌனமாக பார்த்தாள். பெற்றோர்கள் இல்லையே என்று புழுங்கிய என் மனத்திற்கும் என் குழம்பிய உள்ளத்துக்கும் உணர்வுக்கும் நீங்க இருவருமே எனக்கு உற்ற துணையா இருந்தீங்க. என் வரைக்கும் நீங்க தான் என் அம்மா, ஐயா தான் என் அப்பா. அதனால்தான் இந்த படத்தை என் படுக்கை அறையிலே வச்சிட்ருக்கேன். காலையில் எழுந்ததும் முதல்ல கையெடுத்து உங்கள் இருவரையும் தொழாமல் நான் எதையும் செய்யறதில்லம்மா.
உங்க மனசு நோக ஏதாவது சொல்லிட்டேனா? கண் கலங்குறீங்களே. பதட்டமாக முடித்தபடி அருகே வந்து அமர்ந்தான் மோகன். இல்ல மோகன், ஐயா மேல உனக்கு இத்தனை விசுவாசமானு நினைச்சேன். மனசு நெகிழ்ந்து போயிட்டது என்று கூறியபடி கண்களை துடைத்து கொண்டாள் சாரதா. இவ்வளவு பேசிட்டு உன்னை மறந்துட்டேனே, அவன் வேடிக்கை செய்தான். சாரதா அவனை கேள்விக்குறியுடன் பார்த்தாள். பெண்ணை பார்த்தீங்களே, அபிப்பிராயமே சொல்லல. அவளுக்கு ஏற்றவன் தானே நான். என்னப்பா அப்படி கேட்டுட்ட? உன்னை கட்டிக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும். உன் படிப்பு, உன் உத்தியோகம், இதுக்கெல்லாம் எத்தனையோ பேர் பெண் கொடுக்க துடிப்பாங்களே, சாரதா பெருமையுடன் கூறினாள். இதெல்லாம் நானே தேடிக்கொண்டவை. என்னால் தேட முடியாத வாழ்க்கையை நிரப்ப முடியாத ஒரு குறை இருக்கிறதே, அதை மறந்துட்டீங்களே. ஏழை ஆனாலும் சுமதிக்கு ஒரு குடும்பங்கிற சூழ்நிலை இருக்கு. ஆனா எனக்கு? அவன் குரல் கம்மியது. சாரதாவின் மனம் ஏனோ தவித்தது. நான் இருக்கும்போது அப்படி சொல்லலாமா? கடிந்து கொண்டாள் அவள் அன்புடன். பின்னர் அவள் வீட்டுக்கு கிளம்பினாள். மீண்டும் அவன் உள்ளே விரைந்து பீரோவை திறந்து ஒரு தடித்த உரையை எடுத்து வந்தான். இந்தாங்கம்மா, உங்களுக்கு சேர வேண்டியது தாமதமாயிட்டது, அதுக்கு மன்னிக்கணும். அந்த கனத்த உரையை அவளிடம் கொடுத்தான். என்ன இது? ஆச்சரியத்துடன் வாங்கி உள்ளே திறந்தபோது 100 ரூபாய் நோட்டுகளாக ஒரு கத்தை இருந்தது. நர்சிங் ஹோம் துவங்க நீங்க உதவின பணம் கடனாக வாங்கிட்டேன். அதுக்கு கொடுக்க வேண்டிய வட்டியும் கணக்கிட்டு இதில் வச்சிருக்கேன். கடித உரையை மடித்து அவள் வைத்து கொண்டாள். நீ எனக்கு வட்டி கொடுத்த, சரி எடுத்துக்கிட்டேன். என் வருங்கால மருமகளுக்கு இப்ப நான் பரிசு கொடுக்கிறேன். அதை நீ மறக்காமல் அவளிடம் கொடுக்கணும் மோகன். சுமதியை எனக்கு ரொம்ப பிடித்துட்டது. விரைவா முகூர்த்தத்தை வச்சுக்கொள். இந்த பணத்துல அவளுக்கு மனசுக்கு பிடிச்சதா நகை ஏதாச்சும் வாங்கி போட்டுக்கிட சொல்லு. இது அவளுக்கு நான் கொடுக்கிற பரிசு. அதே உரையை அவன் கையில் திரும்ப கொடுத்தாள். தேங்க்யூமா. உணர்ச்சி வசப்பட்டு போனான் அவன். நேரமாகிறது மோகன், வீட்டுக்கு போகலாமா? அவள் கதவை நோக்கி வேகமாக நடந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.